ஏப்ரல் 2, 2011 அண்ணாமலை படத்தில் ரஜினி டயலாகான இந்த நாள் உன்னுடைய கேலண்டரில் குறித்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த டேட்டை வேற யார் வேணால் மறக்கலாங்க. ஒரு indiancricket ஃபேட்டான இதை மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா மும்பை வான்கடே மைதானத்தில் ஸ்ரீலங்கன் பவுலரான நியூவன் குலசேகராவோட பாலில் தோனி சிக்ஸ் அடிச்சு 28 வருஷத்துக்கு அப்புறம் வேர்ல்டு கப்பை இந்தியா கைப்பற்றின ஒரு நாள் தான் இந்த நாள். இன்னைக்கு 14 வருஷம் ஓடிருச்சுங்க. என்னதான் இந்த 14 வருஷத்துக்குள்ள ரீசெண்டாக இந்தியா T20 world cup, அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படின்னு நம்ம வின் பண்ணியிருந்தாலுமே கூட ஒரு கிரிக்கெட் ரசிகனை ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா அது 50 ஓவர் ODI world கப்போட வின் தாங்க. இந்த நிலையில தான் அந்த 2011 வேர்ல்டு கப்போட ஸ்குவாடில் இருந்த பியூஷ் சாவ்லா ரீசெண்டாக இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. ஸோ இப்போ அந்த 15 பேர் ஸ்குவாடில் ஆல்மோஸ்ட் 14 பேர் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஒரே ஒரு சோலோ மேனா இன்னைக்கு வரைக்கும் ஃபிட்னஸ் லெவலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம viratkohli மட்டும்தாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அந்த 14 ரிட்டையர்டான பிளேயர்ஸோட கெரியர் எப்படி முடிஞ்சுது, இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது மகேந்திர சிங் தோனி அவர்கள். எல்லா வகையான இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்துமே ஆகஸ்ட் 2020 வருஷம் ரிட்டையர் ஆகிட்டாலுமே கூட இன்னுமே IPL மூலமாக அவரோட தரிசனம் ஃபேன்ஸுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். கிரிக்கெட்டோட காடா இந்தியாவில் பார்க்கப்படுற சச்சினுக்கு வேர்ல்டு கப் மட்டுமே எட்டாக்கனியாக இருந்துட்டு வந்துச்சுங்க. அதை 2011 சாத்தியமாக்கினாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவரோட ஃபார்மில் சின்னதாக தடுமாற்றம் வரவே 2012 ODIயிலிருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாருங்க. ஆனாலுமே அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏசியா கப்பில் பங்களாதேஷுக்கு எதிராக தன்னோட 100வது இன்டர்நேஷனல் செஞ்சுரி அடித்து சாதனை படைச்சிருந்தாரு. அதைத் தொடர்ந்து 2013 நவம்பரில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக டெஸ்ட்லையுமே ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அது அவரோட 200வது டெஸ்ட் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக பார்க்க போகிறது கௌதம் கம்பீர் அவர்கள். என்னதான் ஒரு பக்கம் தோனியை நம்ம கொண்டாடினாலுமே கூட நம்ம வாங்கின 2007 T20 world cup ஆகட்டும், 2011 ODI world cup ஆகட்டுங்க, ரெண்டு ஃபைனல்ஸ்லையுமே அதிக ஸ்கோர் அடிச்சது நம்ம கம்பீர் தாங்க. டீமில் இன் அண்ட் அவுட்டாக இருந்துட்டு வந்தவர் தவான் மற்றும் ரோஹித் சர்மாவோட எமர்ஜென்ஸால் 2014 ரிட்டையர்ட் ஆயிட்டாருங்க. டெஸ்ட்லையுமே முரளி விஜய் போன்ற பிளேயர்ஸோட ரைஸ் அவரை திரும்பவும் ஸ்குவாடுக்குள்ளே வர முடியாமல் பண்ணவே 2018 ரிட்டையர்ட் ஆகி இப்போ இந்தியாவோட ஹெட் கோச்சாக செயல்பட்டுட்டு வராரு கௌதம் கம்பீர் அவர்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது யுவராஜ் சிங் அவர்கள். உலகக்கோப்பை நாயகன் இவரை சொன்னால் கூட சரியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஆல்ரவுண்டரா இந்தியா 2011 வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிச்சாருங்க. வேர்ல்டு கப் முடியவுமே கேன்சரால் அவதிப்பட்டு வந்தவர் 2014 திரும்பவும் கம்பேக் கொடுத்தாருங்க. ஆனாலும் முன்னாடி மாதிரி அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் பிளேயிங் லெவனில் இடம் பிடிக்க முடியாமல் லாஸ்ட்டாக 2019 ரிட்டையர்ட் ஆயிட்டாரு யுவராஜ் சிங். இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது வீரேந்தர் சேவாக் அவர்கள். அதிரடிக்கு பேர் போன இவரை பிடிக்காதவங்க இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பிளேயர் தான் சேவாக். 2011 வேர்ல்டு கப்போட லீக் மேட்சஸ் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் பால்லையே பவுண்டரி அடிச்சு தாங்க தன்னோட இன்னிங்ஸையே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. இன்ஜுரி அதுக்கப்புறம் ஃபார்ம் இல்லாமல் ஸ்ட்ரகிள் ஆன வீரேந்தர் சேவாக் 2013 தன்னோட லாஸ்ட் மேட்சை ஆடினாருங்க. அதுக்கப்புறம் 2015 அஃபீஷியலாக ரிட்டையர்டும் ஆயிட்டாரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது ஜாகிர் கான் அவர்கள். இந்தியன் பேஸ் அட்டாக்கை அந்த டைமில் லீட் பண்ணிட்டு இருந்த ஜாகிர் கான் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்டான இன்ஜுரியால் சரியாக விளையாட முடியாமல் 2015 ரிட்டையர் ஆகிட்டு இப்போ கமெண்ட்ரி அதுக்கப்புறம் கோச்சிங் அண்ட் மென்டார் ரோல் பண்ணிட்டு வராரு.
இந்த லிஸ்ட்டில் நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது ஹர்பஜன் சிங் அவர்கள். அஸ்வினோட வளர்ச்சியால் ஓரங்கட்டப்பட்ட ஒரு ஸ்பின் லெஜண்ட் தான் ஹர்பஜன் சிங். கடைசியாக இந்தியாவுக்காக 2016 தாங்க மேட்ச் ஆடி இருந்தார். டீமுக்குள்ளே வர முடியாமல் கஷ்டப்படவே 2021 ஒட்டுமொத்தமாக எல்லா ஃபார்மேட்லேருந்துமே ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு ஹர்பஜன் சிங் அவர்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம எட்டாவதாக பார்க்க போகிறது சுரேஷ் ரெய்னா அவர்கள். சின்ன தலை அப்படின்னு கிரிக்கெட் ரசிகர்களால் சொல்லப்படுற ரெய்னா இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட் லிமிடெட் ஓவர் பிளேயர்ஸாக வலம் வந்தாருங்க. இன்ஜுரி அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் ஃபார்ம் காரணமாக செலெக்ஷன் ரேடார் விட்டு வெளியே போய் கடைசியாக 2020 தோனி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அடுத்த கொஞ்ச நிமிஷத்துலேயே இவரும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஒன்பதாவது பார்க்க போகிறது ஆசிஸ் நெஹ்ரா அவர்கள். பெஸ்ட் லெஃப்ட் ஆர்ம் பவுலரான ஆசிஸ் நெஹ்ரா 2011 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா T20 கெரியரில் 2016-17 ஸ்ட்ராங்கான ஒரு கம்பேக்கை கொடுத்தாருங்க. 2017 டெல்லியில் நடந்த மேட்ச் தான் இவரோட ஃபேர்வெல் மேட்ச். அதுக்கப்புறம் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு குஜராத் டீமோட ஹெட் கோச்சாக செயல்பட்டுட்டு வராரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம 10வதா பார்க்க போகிறது முனாஃப் பட்டேல் அவர்கள். 2011 வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இடம் பிடிச்ச முனாஃப் பட்டேல் 2012க்கு அப்புறம் பெருசாக இந்தியா டீமுக்காக சோபிக்க முடியலங்க. டொமஸ்டிக் கிரிக்கெட் கொஞ்சம் காலம் விளையாண்டவர் 2018 எல்லா வகையான கிரிக்கெட்ல இருந்துமே ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம 11ஆ பார்க்க போகிற பிளேயர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள். வேர்ல்டு கப் 2011க்கு அப்புறம் இந்தியாவோட பிரீமியர் ஸ்பின்னராக டெஸ்ட்டில் இடம் பிடிச்சிருந்தாலுமே கூட லிமிடெட் ஓவர்ஸில் பெருசாக இவரை எடுக்கலைங்க. ஆனாலுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி 2022 T20 world கப்லையும் சரி, 2023 ODI world கப்லையும் சரிங்க டீமில் இடம் பிடிச்சிருந்தாலுமே கூட கன்சிஸ்டண்ட்டாக பிளேயிங் லெவனில் இவரை விளையாட முடியாமல் போகவே கடந்த வருஷம் டிசம்பரில் இவர் இன்டர்நேஷனல் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. இவர்கிட்ட பிடிச்ச இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் இவர் ஒரு இன்டர்நேஷனல் பிளேயராக இருந்தாலுமே கூட எந்த ஒரு ஈகோவுமே பார்க்காம TNPL திண்டுக்கலுக்காக இன்றைக்கும் விளையாடிட்டு வராரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். இந்த லிஸ்ட்டில் நம்ம 12வதா பார்க்க போகிற பிளேயர் யார் அப்படின்னா யூசுப் பதான் அவர்கள். பவர் ஹிட்டிங்க்கு பேர் போன யூசுப் பதான் 2012க்கு அப்புறம் இந்தியன் டீமில் சரியாக இடம் பிடிக்க முடியாமல் 2021 ரிட்டையர்ட் ஆகி இப்போ டொமஸ்டிக் அதுக்கப்புறம் லெஜண்ட்ஸ் லீக் அப்படின்னு விளையாடிட்டு வராருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம 13வதா பார்க்க போகிற பிளேயர் சாந்தகுமாரன் ஸ்ரீசாந்த் அவர்கள். 2007 T20 world cup ஃபைனலும் சரி, 2011 ODI world cup ஃபைனலும் சரி, இந்த ரெண்டு ஃபைனல்ஸ்லையுமே விளையாண்ட ஸ்ரீசாந்த் IPLல ஸ்பாட் ஃபிக்ஸிங்கில் சிக்கி தன்னோட கெரியரில் தானே மண்ணள்ளி போட்டு 2022 ரிட்டையரும் ஆயிட்டாருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம 14வதா பார்க்க போகிற பிளேயர் பியூஷ் சாவ்லா அவர்கள். 2011 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் தன்னோட ஸ்பாட்டை ஹோல்டு பண்ணிக்க முடியாமல் 2012 கடைசியாக கேம் விளையாண்டாருங்க. IPLல நல்லா சக்ஸஸ் ரேட் இருந்தாலுமே கூட அது இன்டர்நேஷனல் கம்பேக்கு உதவாததுனால ரீசெண்டாக ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு சாவ்லா அவர்கள். லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த லிஸ்ட்டில் நம்ம 15வது பார்க்க போகிற பிளேயர் தான் viratkohli அவர்கள். 2011 ஃபைனல்ஸில் சச்சினும் சேவாகும் சீப்பாக அவுட் ஆன ப்ரெஷர் சுச்சுவேஷனில் கம்பீரோட பார்ட்னர்ஷிப் போட்டு 35 குரூசியல் ரன்ஸ் அடித்து viratkohli மட்டும்தான் இப்போ அந்த ஜென்ரேஷன் பிளேயர்ஸோட டார்ச் பேரராக இருந்துட்டு வராருங்க. T20 அதுக்கப்புறம் டெஸ்ட்லேருந்து ரீசெண்டாக ரிட்டையர்ட் ஆகிட்டதுனால 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி அந்த வேர்ல்டு கப்பில் அவர் விளையாடுவார் அப்படிங்கிறது தான் எல்லா கிரிக்கெட் ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் விளையாடுவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதுக்குள்ள அன்எக்ஸ்பெக்டடாக ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பார்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த 15 பேர் ஸ்குவாடில் எந்த பிளேயர் உங்களோட ஃபேவரட் பிளேயர் அப்படிங்கிறதையும், எந்த பிளேயர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கிரிக்கெட் விளையாண்டுருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இதை கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.